Kumbha Rasi அன்பர்களே, இந்த வருடம் எட்டாம் இடத்துல குரு இருக்கு. போன வருஷம் பூரா ரொம்ப சிரமப்பட்டேன். இந்த தமிழ் புத்தாண்டு எனக்கு லாபகரமாக இருக்குமா, இந்த வருஷம் பூரா எனக்கு முன்னேற்றமா இருக்குமா என்ற ஆதங்கங்கள் இருப்போருக்கு நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு லாபகரமாக இருக்கும், முன்னேற்றம் தரதாக இருக்கும். பிரயாணம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தாய் தந்தையர் மூலமாக ஆதரவுகள் உண்டு. உற்றார் உறவினருடைய ஆதரவுகள் உண்டு. மேலும் லாபங்கள் உண்டு. இந்த வருடம் உங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றம் தரக்கூடிய வருடமாக உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கும். கவலை வேண்டாம். Kumbha Rasi அன்பர்களே, இந்த வருடம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் சாஸ்தா ஐயப்ப சுவாமி வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும்.